தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை விழுப்புரம் நீதிமன்றத்தில் இருந்து வேலூருக்கு மாற்ற வேண்டுமென உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டதா என விளக்கம் அளிக்கும்படி பொன்முடி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் இருந்து வேலூருக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த வேலூர் நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். மூன்று மாத இடைவெளிக்கு பிறகு இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கின் இறுதி விசாரணை பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறிவித்தார். மேலும் விழுப்புரம் நீதிமன்றத்தில் இருந்த இந்த வழக்கின் விசாரணையை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திற்கு கோரிக்கை வைக்கப்பட்டதா என விளக்கம் அளிக்க பொன்முடி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக வேலூர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி வசந்த் லீலா தனது விளக்கத்தை சென்னை உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கு அனுப்பியுள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு இறுதி விசாரணையின் போது நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ வாதங்களை முன்வைக்கலாம் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அனுமதி அளித்துள்ளார். மேலும் வழக்கறிஞர் வைப்பதாக இருந்தால் அது குறித்து தலைமை பதிவாளருக்கு கோரிக்கை அனுப்ப வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அவர் தனது வாதங்களை முன்வைக்கலாம் என்றும் நீதியரசர் அனுமதி அளித்துள்ளார்.